தான் அவன் தீட்டு வச்சுக்கோ தீட்டு வேற எங்கும் கிடையாது நீ கோபுரத்துல ஏறி கட்டிடம் கட்டுறப்படாத கல் எடுத்து கொடுக்கும் போது சிமெண்ட் எடுத்து கொடுக்கும் போது நீ கொத்து வேலை செய்யும் போது தீட்டுப்படாது சாமி சிலையே நீ தான் தூயில் போய் வைக்கணும் அவனால தூக்கி வைக்க முடியாது அவன் சாமியா கும்புற குலதெய்வத்தையே அல்லது அங்க மாமல்லபுரத்துல நம்மால் தான் விட்டு அடைச்சிட்டு இருக்கிறான் காதால மிதிச்சு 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 திரௌபதியை செய்யறவனும் பரையந்தான் மகா விஷ்ணுவை செய்கிறவனும் அங்க சிற்பியா இருக்கிறவனும் நீ சொல்ற ஆளுதான் அவன் கால்படாம அவன் மிதிப்படாம எந்த கடவுளும் ஆனது இல்ல செதுக்கப்பட்டது உரிமை கூறுகிற இடத்தில் தான் அதிகாரம் கூறுகிற இடத்தில் தான் தீண்டாமை பிரச்சனை வருகிறது அததான் இதை வந்து அன்டச்சபிலிட்டிங்கிறது வந்து அதிகாரத்தோடு தொடர்புடையதுன்னு பேச வெறும் வெறும் சோசியல் இஷ்யூ கிடையாது இது பொலிட்டிகல் இஷ்யூ இது